ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். அதாவது ஆஹ், நமக்கு தெரியும், இப்போ வந்து சென்னையில் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. யாருன்னு சொன்னால் தூய்மை பணியாளர்கள். அவங்க வந்து ஆஹ், ஏகப்பட்ட கோ- கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. ஆனால் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னால், மூணு வேளையும் அவங்களுக்கு சாப்பாடு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், சென்னை மாநகராட்சி திட்டம் போட்டிருக்கதாக ஒரு தகவல் வந்திருக்குது. அதாவது ஆண்டுக்கு ஐம்பது கோடி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு நூற்றம்பது கோடி அப்படிங்கிறதுக்கு ஒரு டெண்டர் விட்டுருக்குறாங்க. மூணு வேளையும் சோறு போடணுங்கிற திட்டத்தை, ஆஹ், அந்த ஒரு திட்டத்தால் தினந்தோறும் பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட பணியாளர்கள் பயன்பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. குப்பையை அள்ளுற பணியை தனியாரிடம் ஒப்படைத்ததுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவித்து தங்களுக்கு குறைவான சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் அதெல்லாம் இவங்க காதிலே போடாமல் சோறு போடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தை வந்து ஒரு டெண்டர் வாயிலாகத்தான் ஒப்பந்தம் போடுவாங்க இல்லையா? இவங்க வந்து சமைச்சு போட போகிறதில்ல. ஒரு டெண்டர் கொடுப்பாங்க. அதில் வேலை செய்கிற ஆட்கள் என்ன செய்வாங்கன்னா, ருசியாக இவங்களுக்கு சோறு போடணும்னு நினைக்க மாட்டாங்க. எப்படியோ ஒப்பேத்திட்டு அதில் பைசா பிடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது காலையில், மாலையில், இரவில் ஷிஃப்ட்டு முறைப்படி தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி அஹ், உணவு தருவாங்க? எந்த ஷிஃப்ட்டில் யார் வராங்கிறத கணக்கெடுப்பாங்களா அப்படிங்கிறத சென்னை மாநகராட்சி என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. இந்த லட்சணத்தில் இந்த மூணு வேளையும் சைவமா இல்லை அசைவம் சாப்பிட்றவங்களுக்கு அசைவமா? பெரும்பாலும் இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லோரும் யாரும் சைவம் கிடையாது, அநேகமாக அசைவம் சாப்பிட்றவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது சைவ உணவு சாப்பிட்றதா அசைவ உணவு கொடுக்குறதா அப்படிங்கிறது இன்னும் முடிவு பண்ண மாதிரி தெரியல. சிறை கைதிகளுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் வந்து சிக்கன் மட்டன் அப்படிங்கிற அசைவ உணவு கொடுக்குறாங்க. அதனால் தூய்மை பணியாளர்களுக்கும் இது மாதிரி கொடுத்தா நல்லது. அதாவது மக்களின் போராட்டத்தை முறியடிக்கிறதுக்கு மூணு வேளையும் இலவச உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்குது இந்த கேடுகெட்ட திமுக அரசு. அவர்களுக்கு இன்னமும் அரசு ஊழியர்கள் போராடுனா அவங்களுக்கும் இது போல் சோத்தால் அடிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை திராவிட மாடல் அரசு நட நடைமுறைப்படுத்துமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.